வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழில் இன்னைக்கு வாழைப்பூ கோலா செம்ம டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைஸ் வாழைப்பூ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பூவெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பூவை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சின்னதாக ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துடலாம். இந்த மாதிரி ரொம்ப சின்ன சைஸாக இருந்தால் அதை கையில் நல்லா தேய்ச்சிக்கணும். தேய்ச்சாதான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டையும் தான் நம்ம ரிமூவ் பண்ணணும். பெரிய அடுக்கில் உங்களுக்கு வெளியவே தெரியும் நம்ம எதை எடுக்கணும்ன்ட்டு. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வாழைப்பூவை நான் க்ளீன் பண்ணி தனியாக வச்சாச்சு. தேங்காய் இப்போ தான் உடச்சிருக்கேன். உங்களுக்கு பாதி தேங்காய், இந்த சைஸ் தேங்காவை ஃபஸ்ட்டு நான் துருவிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், துருவின தேங்காயில் ஒன்னே கால் உலக்கு நான் இப்போ பொட்டுக்கடலை சேர்த்திட்டு இருக்கேன். இது இரநூறு கிராம் பிடிக்கிற உலக்கு. கரெக்டான அளவுன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் கிராம். இந்த சைஸ் பட்டை இதை நான் ரெண்டாக பிச்சு போடுறேன். அதோட கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு சேர்த்திருக்கேன். பதினஞ்சு சின்ன வெங்காயம், அதோட முழு பூண்டு சின்ன சைஸ் ரெண்டு. நெக்ஸ்ட்டு கசகசா ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகா ஆறு சேர்த்திட்ருக்கேன். அதோட சோம்பு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து சேர்த்திருக்கேன். இஞ்சி ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு சின்ன சைஸ், மூணு ஏலக்காய். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். வாழைப்பூவை இப்போ நறுக்க போகிறேன். வாழைப்பூ நறுக்கையில் நம்ம ரொம்ப பெருசாலாம் நறுக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரே மாதிரி பொடியாக நறுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பார்ட் நமக்கு தேவையில்லை. பொடியாக நறுக்கின வாழைப்பூவை அரிசி ஊற வச்ச கழனி தண்ணியில் நான் சேர்த்திட்டு இருக்கேன். மோரில் கூட நம்ம வாழைப்பூவை நறுக்கி போடலாம். ஆனால் அந்த மோர் புளிப்பாக இல்லாமல் கரெக்டான ஒரு பதத்தில் இருக்கணும். ஸ்டவ்வில் ஒரு கடாயில் தண்ணி சேர்த்திருக்கேன். வாழைப்பூவை புழிஞ்சு இப்போ நான் அதில் சேர்த்திட்டு இருக்கேன். வாழைப்பூ ஒரு ரெண்டு மூணு கொதி வர்ற வரைக்கும் ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதி வந்ததுக்கு அப்புறம் இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். வாழைப்பூ கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ நான் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்தி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன். தண்ணி எதுவும் சேர்த்தாமல் கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதே மிக்சி ஜாரில் வடிகட்டின வாழைப்பூவை நான் இப்போ சேர்த்திக்கிட்டு இருக்கேன். வாழைப்பூவை சேர்த்தி ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன். அரைச்ச இந்த விழுதை ஒரு வேறொரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட்டு பண்ணியாச்சு. மல்லித்தழை பொடியாக கட் பண்ணதை இப்போ நான் சேர்த்திட்டு இருக்கேன். நம்ம இதுலேயும் சேர்த்தி பிசையலாம், இல்லைன்னா மிக்சி ஜார்லேயே
லாஸ்ட்டாக சேர்த்தி ஒரு சுற்று சுற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல கண்டிப்பாக ஒன்று உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். என்னோடய பிரதர் வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் சாப்பிடாத ஐட்டமே கிடையாது. ஊருக்கு எப்போ வந்தாலுமே, எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சரி, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் சரி, இந்த வாழைப்பூ கோலாவை செய்ய சொல்லி தான் சாப்பிடுவாப்புல. ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிசைஞ்சாச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். வாழைப்பூ வந்து உங்களுக்கு உப்பும் அதிகம் ஏற்றுக்காது. போடையிலே நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வடை மாதிரி தட்டுறதா இருந்தாலுமே உங்களுக்கு சின்ன சைஸில் நம்ம தட்டிக்கணும். ஏன்னா உள்ளே உங்களுக்கு வேகாது நம்ம பெருசாக போட்டால். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சாச்சு. அளவான ஆயில் சேர்த்தி மிதமான சூட்டில் நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுக்கணும். அதே மாதிரி போடையிலே ஒரு பத்து பன்னெண்டுன்னு போடக்கூடாது. ஒரு மூணு நாலு உருண்டை மட்டும் போட்டு அது உடையாமல் நல்லா கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு இந்த மாதிரி தான் நம்ம போட்டு எடுக்கணும்.
இந்த
கலர் வரையில் நம்ம வாழைப்பூ கோலா ரெடி ஆயிடுச்சுன்னு எடுத்துடலாம். ஒவ்வொரு தடவை நம்ம வாழைப்பூ உருண்டையை எண்ணெயில் போடையிலையும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும். அது கொஞ்சம் வெந்து முழுசாக உதிராமல் இருக்கிற ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் ஃப்ளேமை ஜாஸ்தி பண்ணிக்கலாம். வாழைப்பூ கோலா ஃபஸ்ட் டைம் செய்யல ஏதாச்சும் ஒரு ப்ராசஸில் தப்பு பண்ணிட்டோம்னா உங்களுக்கு எண்ணெயில் போடையில் முழுசாக இருக்காது, அப்படியே உதிரி உதிரியாக ஆகிடும். சப்போஸ் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா பொட்டுக்கடலை மாவை கொஞ்சம் சேர்த்தி மறுபடியும் நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம உருட்டி போட்டோம்னா உங்களுக்கு உதிராமல் அப்படியே இருக்கும்.
பொட்
வாழைப்பூ கோலா உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும். அதனால் நம்ம நல்லா அதை இருத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்கணும். வாழைப்பூ கோலாவோட டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா அப்படியே சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.